ஹாய் ஸ்டூடெண்ட், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu engineering admission twenty twenty ஃபோரில் ஆன்லைன் கவுன்சிலிங்க்கு நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது கொடுக்குற மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் மாற்ற முடியுமா அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் T N E A online கவுன்சிலிங்க்கு registration பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் பண்ணுங்கள். நீங்கள் நெட் சென்டருக்கு போக வேணாம். ஏன் சார் அப்படின்னா, இந்த இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் வெரிஃபிகேஷன் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஃபஸ்ட்டு உங்கள் நேமை கொடுப்பீங்க, அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுப்பீங்க. இப்போ நெட் சென்டரில் போகும்போது நீங்கள் மொபைல் நம்பர் கொடுப்பீங்க, அவங்க ஓடிபி உங்கள்கிட்ட வாங்கி போட்டுக்குருவாங்க. ஆனால் மெயில் ஐடி அப்படி உங்களுக்கு வரும்போது மெயில் ஐடி கொடுக்கும்போது சில கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஏன்னா உங்களுக்கு மெயில் வரும், உங்கள் மொபைலில் அதை கிளிக் பண்ணி அதை வந்து வெரிஃபை பண்ணணும். ஸோ சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் உங்கள் மொபைலில் பண்ணிடுங்க. இப்போ இது ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், அடுத்து இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அகைன் இமெயில் ஐடியை கன்ஃபார்மாக அதே இமெயில் ஐடியை டைப் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ் ஒனில் பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு எழுதணும். அடுத்து குவாலிஃபைங் எக்ஸாம் வந்து ஹையர் செகண்டரினா ஹெச்எஸ்சி போட்டுட்டு பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். அதனால தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் நீங்கள் உங்கள் மொபைல்லே பண்ணுங்கள். ஏன்னா இந்த பாஸ்வேர்டு வந்து நம்ம சென்டர் நெட் சென்டர் போனோம்னா அவங்க ஏதாவது பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு சொல்ல மறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அதனால் பாஸ்வேர்டு கம்பல்சரியாக நீங்கள் போடணும், அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு போட்டு சேவ் கொடுத்துறீங்க. சேவ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் உங்களுடைய நம்பர், அதாவது பேரண்ட்டுடையதாக இருந்தால் பெட்ரு. அப்படி இல்லை சார் நான் வந்து என்னுடைய மொபைலில் நான் எப்பயுமே வச்சுருப்பேன் அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் கூட கொடுக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மொபைல் நம்பரை கொடுத்து அதுக்கான ஓடிபியை சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ ஓடிபி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் மெயிலுக்கு ஐடிக்கு, உங்களுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன மெயில் கொடுத்த ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு இமெயில் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி அந்த ஓடிபியை வெரிஃபை பண்ணிக்கணும். இந்த ரெண்டும் பண்ணிட்டீங்க. பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்ததாக ஃபர்தராக உங்கள் அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் மூவ் பண்ண முடியும். இப்போ இது என்ன கொஸ்டின் அப்படின்னா, சார் நான் ஆல்ரெடி கொடுத்த இமெயில் ஐடியும் கொடுத்த மொபைல் நம்பரையும் மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. ஸோ அதனால தான் இந்த நீங்கள் மெயில் ஐடியும் மொபைல் நம்பர் கொடுக்கும்போது கன்ஃபார்மாக நம்ம எந்த மெயில் ஐடியை கொடுக்க போகிறோம், எந்த மொபைல் நம்பரை கொடுக்க போகிறோம்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதில் தான் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ண முடியுமே தவிர, சப்போஸ் நீங்கள் பே பண்ணலைன்னா மறுபடியும் வேற ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் ஆதாரெல்லாம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதில் வெரிஃபை ஆகாது. அதனால் தயவுசெய்து மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கோங்க. இதை ரிஜிஸ்ட்ரேஷன் இது வரைக்கும் இந்த நான் சொன்ன ஸ்டெப்பு வரைக்கும் நீங்கள் மொபைலில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெட் சென்டரில் போய்ட்டு நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் நெட் சென்டரோட பண்ணிக்கலாம். ஆனால் இது மட்டும் உங்களுடைய மொபைலில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.